ஸோ இன்னைக்கு வீடியோ அழகாக நான் அந்த ரோஸோட தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் வந்து அஹ், இந்த செவன் டேஸ் ரோஸ் செடி வந்து காமிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்துன்னு காமிச்சிருந்தேன். ஸோ அதில் இலைகள் வந்து ஏழு இருந்ததுனால ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தீங்க, அஹ் இந்த செடி வந்து பூக்கள் வந்து சரியாக வராது, அதனால வேற செடி போய் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் செவன் டேஸ் ரோஸை பொறுத்தவரையிலும் ஃப்ரெண்ட்ஸ் ஏழு இலைகள் தான் அதிகமாக வரும். அது இருந்தாலுமே பூக்கள் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளை தான் இருக்குது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பூக்கு மேலே பூத்துருச்சு. அதனால இன்னைக்கு பூ இருக்கும்போது நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி பூக்கள்லாம் வந்து காஞ்சு போச்சு. ஆஹ் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பூ தான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செவன் டேஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஏழு இலைகள் இருந்தாலும் கூட அந்த செடியில் எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற ரோஸ் செடியை கம்பேர் பண்ணும்போது இந்த செவன் டேஸ் பொறுத்தவரையிலும் ஆஹ் எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் ஃபுல்லாகவே பூக்கள் இதில் பூத்துக்கிட்டே இருக்கும். இது சீசனே கிடையாது. ஸோ அதனால் தாராளமாக இந்த ஒரு செடியை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு இலைகள் இருந்தாலுமே அழகாக அதில் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து வாட்டர் பாட்டில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். சில்வர் வாட்டர் பாட்டில். பொதுவாகவே சில்வர்னா மே மேலே வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் வரும். பட் மில்டன் வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் நாங்கள் ஆர்டர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் இருக்கக்கூடிய பாட்டில். ஸோ ஆர்டர் போடும்போது கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது, குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்கும்னு இல்லைன்னு. பட் மில்டனில் மற்ற ஃப்ளாஸ்க் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் வாட்டர் பாட்டில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கையை வச்சு சுரண்டி பார்த்தேன். ஸோ எதுவும் சீக்கிரமாக ரிமூவ் ஆகிற மாதிரி தெரியல. பட் டெய்லி யூஸில் தான் தெரியும் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. But quality wise, bottle quality வைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது மில்டன் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணிட்டு அந்த குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபியூச்சர் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.